அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லா தேர்வுகளிலும் திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து இங்கே குரூப் டூ எழுதுகிறவங்களாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோர் எழுதுகிறவங்களா இருந்தாலும் சரி, மொத்தம் இருபது அதிகாரத்தை மட்டும் படிச்சுக்கிறோங்க அப்படிங்கிறாங்க. அதுலேருந்து தான் கேள்வி கேட்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ இருபது அதிகாரம் அப்படின்னா இரநூறு திருக்குறள், இருபது அதிகாரம் இரநூறு திருக்குறள். ஆமாம், இந்த திருக்குறளினுடைய பெருமையை நம்ம நம்ம சொல்லித்தான் தெரியணுங்கிறல்ல, கண்டிப்பாக அதை எல்லாருமே அதை உணர்ந்துக்கிட்டு எல்லா நாட்டாரும் எல்லா ஊராரும் எல்லா மனித சமூகத்தாரும் முன்னெடுத்து செல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்துவர்களுக்கு புனித நூல் அப்படின்னு எதை சொல்கிறாங்க? பைபிள். கிறிஸ்துவர்களினுடைய புனித நூல் பைபிள். இஸ்லாமியர்களினுடைய புனித நூல் என்ன? குரான், திருக்குரான் அப்படிங்கிறாங்க. இந்துக்களுக்கும் புனித நூல் ஒன்று இருக்குது, எது? பகவத்கீதை. இப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு புனித நூல் சொல்கிறோம்ல, இந்த திருக்குறள் உலக உயிர்கள் எல்லாருக்கும் பொதுமறை. அது கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், அது வந்து இந்துக்களாக இருக்கட்டும், மத ரீதியாவோ ஜாதி ரீதியாவோ அது வந்து உயிருள்ள எல்லாமே, உயிருள்ள எல்லா பொருள்களுக்கும் ஒரு பொதுவான கருத்தை சொல்கிறதால இதுக்கு பேர் பொதுமறை. பொதுமறை என்று போற்றப்படுவது திருக்குறள். உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அதான். ஒரு உச்சபட்ச ஒரு மன்னனாக இருக்கட்டும், ஒரு சாதாரண அன்னைக்கு அன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நீதியை சொல்லக்கூடியது தான் திருக்குறள். பணக்காரனுக்கு ஒரு மாதிரி, ஏழைக்கு ஒரு மாதிரி, அப்படியெல்லாம் இது இதில் எந்த ஒரு வரியும் இல்லை. வசதியானவன், வசதி இல்லாதவன், நல்லவன், கெட்டவன் எல்லாரும் ஏற்றுக்கிறக்கூடிய ஒரு பொதுவான செய்தியை சொல்கிறதான் இந்த திருக்குறள். சரியா? அந்த திருக்குறளில் நம்ம ஏற்கனவே திருக்குறள் வகுப்பில் நிறைய அதிகாரங்கள் பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைக்கி வந்து பத்தொம்போதாவது அதிகாரம் புறங்கூறாமை. இந்த அதிகாரத்துக்கு பேர் என்ன? புறங்கூறாமை. இந்த புறங்கூறாமை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பத்து திருக்குறள் திருவள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கார். அப்படி சொல் அப்படின்னா அதுக்கு முன்னாடி முதல்ல புறங்கூறாமை, புறங்கூறாமை, புறங்கூறுதல்னால் என்ன? அது என்ன புறங்கூறுதல்? புறம் பேசுறது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது என்ன புறம் பேசுறது? நம்ம பாஷையில் சொன்னால் எப்படி சொல்கிறது? புரணி பேசுகிறது. Very good. கிராமத்தில் அப்படி தான் புரணி பேசுகிறது. ஜாடை ஜாடை கூட நேரடியாக கண் கேட்கணும், அவங்க காதில் விழுகணுங்கிறதுக்காண்டி சாடை சொல்கிறது அப்படிமோ, புரணி சொல்கிறது, இல்லாதது பொல்லாததை சொல்கிறது. முக்கியமாக புறங்கூறுதல் அப்படின்னா புறத்தே நின்று கூறுவது. இப்போ ஒருத்தரை திட்டுறோம், ஒருத்தரை பிடிக்கலை நமக்கு அப்படின்னா அவருக்கு நேருக்கு நேரு நின்று பேசுனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவரை அங்கிட்டு விட்டுட்டு பின்னாடி இன்னொருத்தர்கிட்ட போய் தெரியுமா அவனை அப்படியா அப்படின்னு சொல்லுவோம்ல. இது பெரும்பாலும் கிராமத்தில் ரொம்ப இருக்குது இந்த புறங்கூறுறது. ஒருத்தனை விட்டுட்டு அடுத்தவன்ட்ட ஒருத்தன் ஒன்று வந்து சொல்கிறதுன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ யாரோ ஒருத்தரை இவன் இப்படி தான் அப்படின்னு இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்லிக்கிருக்கோன்னு வச்சுக்கிறோங்க. இந்த பண்பு மட்டும் இல்லாமல் இருந்தால் நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது. இந்த வகுப்பறையிலையும் அது நடக்கும். போட்டு கொடுக்குறது அப்படிமாங்க. நம்ம சும்மா வகுப்பில் நான்கு ஐந்து ஆறு பத்தாவது வரையிலும் படிக்கிறதையுமே அந்த பழக்கம் இருக்கும். சார் இவன் என்கிட்ட சிலேட்டு குச்சியை எடுத்துக்கிட்டான், சார் என்னை இவன் குட்டிட்டான், சார் இவன் என்னை கிள்ளிட்டான் அப்படிம்போம்ல. இதெல்லாம் போட்டு கொடுக்குறது வாத்தியார்ட்ட. அவன் கிள்ளிருக்கவே மாட்டான், எப்படியாவது அடி வாங்கி வைக்கணுங்கிறதுக்காண்டி ஒன்று சொல்கிறது. அதுதான் ஒருத்தருக்கு மூ நேருக்கு நேராக இருந்து அவருடைய குறையை சொல்லாமல் புறத்தே விட்டு வெளியில் விட்டுட்டு சொல்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் புறங்கூறுதல். புறங்கூறுதல். அப்படி கூறாமல் இருந்தோம்னா அது புறங்கூறாமை. அப்போ நம்ம பாஷையில் நம்மளுக்கு எப்படி புரியுதோ அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க. திருக்குறள் தமிழில் தான் இருக்குது, தெளிவாக இருக்குது. திருவள்ளுவர் தமிழில் தான் எழுதியிருக்காரு. இருந்தாலும் அதையே நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு உரையாசிரியர் தேவைப்படுறார். ஏற்கனவே நிறைய உரையாசிரியர்கள் திருக்குறளுக்கு எழுதியிருக்காங்க. சரியா? ஆரம்ப காலத்தில் பதின்மர் அப்படிம்பாங்க. பதின்மர் பத்து பேர் உரையாசிரியர். சரியா? அந்த பத்து பேர் யாருக்காவது பேர் தெரியுமா? அதாவது மிகச்சிற திருக்குறளுக்கு உரை எழுதிய மிகச்சிறந்த பத்து உரையாசிரியர்கள் யார்? ஆ ஆ சும்மா சொல்லுங்க. ஆ வெரி குட். நம்ம சொல்லியிருக்கோம் தருமர், தாமந்தர், திருமலையர், இதான் குழு. இந்த பத்து பேர் முக்கியமானது. இல்லை, இதை பற்றி நிறையா தேர்வில் கேள்வி கேட்டாச்சு, மறுபடியும் கேட்க மாட்டாங்கன்னு ஒன்றும் இல்லை. கீழ்கண்டவர்களுள் யார் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் அப்படின்னு கேட்கலாம், யார் உரை எழுதாதவர் அப்படின்னு கூட கேட்கலாம். எல்லாருமே உரை எழுதுறாங்க. இப்போ கடைசியாக ஒருத்தர் இப்போ எழுதிட்டார், யார்? வைரமுத்து எழுதி காமராசர் அரங்கத்தில் மிகப்பெரிய அளவில் வெளியிட்டாங்க. இறையன்பு எல்லாம் பேசினார். நிறையா பேர் முதல்வர் தான் வெளியிட்டார். சரியா? அந்த திருக்குறள் உரைக்கு அவர் வச்ச பேர் என்ன கேட்கலாம். வைரமுத்துவினுடைய திருக்குறள் உரைக்கு என்ன பேர்? வள்ளுவன் மறை வைரமுத்து உரை. வள்ளுவன் மறை வைரமுத்து உரை. இதுதான் வந்து அவர் வைரமுத்து வெளியிட்டது. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி கலைஞர் உரை எழுதிட்டார், நிறையா பேர் எழுதியிருக்காங்க. இப்போ நமக்கு கேள்வி எதில் அதிகமாக இடம்பெறுதுன்னா, ஆமாம், சிறந்த உரையாசிரியர்கள் பதின்மர். பதின்மர்னா எத்தனை பேர்? பத்து பேர். அந்த பத்து பேரை நீங்கள் எப்படி ஆகும் வச்சுக்கணும்? தருமர், தாமந்தர், திருமலையர், மல்லர், மணக்குடவர், மல்லர் மணக்குடவர், அதுக்கப்புறம் ஆ நச்சர், காளிங்கர், பரிதி, பரிமேலழகர், பரிபெருமாள். இங்க பாருங்க, இந்த பதின்மருள் சிறந்த உரையாசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. பரிமேலழகர். பத்து பேரில் சிறந்த உரையாசிரியர் யாரு? பரிமேலழகர். ஏன்னா ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு சிறந்த உரையாசிரியர்கள் இருப்பாங்க. சிலப்பதிகாரத்தின் சிறந்த உரையாசிரியர் யாரு? அப்படி ஒன்றும் கேள்விப்பட்டது இல்லையா? ஆ அருமை, சூப்பர். கைதட்டுங்க எல்லாரும், கைதட்டுங்க. சிலப்பதிகாரத்துக்கு சிறந்த உரையாசிரியர் யாரு? அடியார்க்கு நல்லார். இதெல்லாம் நம்ம ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கணும். சும்மா அந்த மாதிரி கேள்விகள் அடிக்கடி இடம்பெறக்கூடிய கேள்விகள். சிலப்பதி பாருங்க, அப்போ இந்த பத்து பேர் நமக்கு தெரியும். இப்போ பெரும்பாலும் அந்த பரிமேலழகர் உரையை தான் நம்ம வந்து அரசு அங்கீகரிக்குது. எல்லாருமே உரை எழுதலாம், எல்லா உரையும் சரிதான் அவங்கவுங்க பார்வையில். ஒரு அப்படி படிக்க படிக்க தோண்ட தோண்ட திருக்குறள் அரிய பெரிய செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு சாதகமான செய்திகளாக நீதி நெறிகளாக இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்படி பார்த்தோம்னா இந்த புறங்கூறாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் முதல் குறளை பாருங்கள். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. குறள் முன நமக்கு முதல்ல மனப்பாடம் ஆயிடணும். குறள் வாசித்து அப்படி படிச்சுட்டாலே அதுக்குள்ளே பொருளை தெரிஞ்சிடும். நம்ம சிரமப்பட்டு பொருள் தெரியலாம் வேண்டியதில்லை, சொல்கிறத கவனிச்சாலே போதும். நீங்கள் ஒரே குறளை நாலு வாட்டி வாசித்தா கூட உங்களாலேயே பொருள் கண்டுபிடிக்க முடியும். சரியா? ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது அப்படியே ஞாபகத்துக்கு வரும். இப்போ இதில் பார்க்குறோம், அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. இப்போ இதுவரையிலும் நிறுத்தி வாசித்து பார்க்கணும். அறங்கூறான் அல்ல செய்யணும். அறம்னா நமக்கு தெரியும், நல்ல செயல், தர்மம், நல்ல காரியம். சரியா? ஒருவன் அறத்தை மதித்து அதன்படி நில்லாமல், அறத்தை மதித்து அந்த அறத்தின்படி வாழாமல், அந்த அறத்தின்படி இல்லாமல் இருந்தாலும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. அவன் அறத்தை பின்பற்றி அறத்தின்படி வாழ விட்டாலும் கூட வாழாவிட்டாலும் கூட பரவாயில்ல, அவன் என்ன செஞ்சிடக்கூடாது, புறங்கூறாமல் இருந்தால் அது நல்லது. இது புரியுதான் பாருங்க, ஒரு வரியில் சொல்ல முடியுதான் பாருங்க. ஒருவன் அறத்தை பின்பற்றி அதன் வழி நடக்காவிட்டாலும் அவன் புறங்கூறாமல் இருக்கிறான் என்பது இனிது. இது புரியுதா? அது அப்போ பாருங்க, அவன் எவ்வளோ மோசமாக வேலையை செஞ்சாலும் பரவாயில்ல, என்ன செய்யக்கூடாது, புறங்கூறக்கூடாது. சரியா? சஹானா அப்படி அப்படின்னு நான் யார்ட்டையும் இப்படி வந்து சொல்லிடக்கூடாது. சரியா? அதுதான் புறங்கூறுதல். ஆமாம், அதுக்கு அது மேலே கோபமாக இருந்துச்சுன்னா, அவங்க மேலே கோபமாக இருந்துச்சுன்னா நான் நேரடியாக சண்டை போட்டு போயிடலாம். ஆனால் அது தெரியுமா அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட வேறு ஏதாவது சொல்லிட்டு போனேன்னு வச்சுக்கிறேங்க, அது மோசமான ஒரு செயல். அந்த செயல் நல்லா கவனிங்க, அந்த செயல் அறங்கூறான் அல்ல செய்யணும். இதை பிரித்து படிக்கணும். அறங்கூறான் அல்ல செய்யணும். அறத்தை பின்பற்றி அதன் வழி நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, அந்த அறத்திற்கு எதிரான செயல்களை செய்தாலும் பரவாயில்லை, ஒருவன் புறங்கூற மாட்டான் என்பது இனிது. அறத்தை பின்பற்றி அறத்தின்படி வாழாது அதற்கு எதிரான செயலை செய்தாலும் ஒருவன் புறங்கூற மாட்டான் என்பது இனிது. இது புரியுது இல்லையா? அதுதான் குறளை திருப்பி படிங்க. அறங்கூறான் அல்ல செய்யினும், நிறுத்திடணும். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. எளிமையாக கேட்டுருவாங்க, நம்ம தான் முழிச்சிருவோம். திருவள்ளுவர் எதை விட எது இனிது என்று கூறுகிறார் அப்படி கேட்டுருவாங்க. நம்ம அந்த குறள் பொருள் தெரிஞ்சால் போதும், அந்த இடத்துல நம்ம எழுதிடலாம். இங்கே பாருங்கள், கேள்வி எப்படியெல்லாம் வரும்னு பின்னாடி பார்ப்போம் நம்ம. அடுத்த குறளை பாருங்கள். அரண் அழியி அல்லவை செய்தலின் தீதே. அரண் அழியி அல்லவை செய்தலின் தீதே புறன் அழியி பொய்த்து நகை. புறன் அழியி பொய்த்து நகை. அரண் அழியி அல்லவை செய்தலின் தீதே. அரண் அழியி அல்லவை செய்தலின் தீதே புறன் அழியி பொய்த்து நகை. அதாவது அறம் செய்யாட்டியும் பரவாயில்ல, ஆனால் ஒருத்தனை பின்னாடி விட்டு புறம் சொல்கிறோம் இல்லையா, அது தீது. கிட்டத்தட்ட இதுக்கு இதுக்கும் ஒரே மாதிரி தான் பொருள் வரும், சின்ன வித்தியாசம்தான். இங்கே பாருங்கள், அறநலியி அல்லவை செய்தலின் தீதே. அறத்தை மதிக்காது அறத்திற்கு எதிராக நடப்பதை விட தீது எது? புறன் அழியி பொய்த்து நகை. புறன் நலியி பொய்த்து நகை. ஒருத்தரை பின்னாடி விட்டு பொய்த்து தவறான செய்தியை சொல்லுவது அப்படிங்கிறது அறநலியி அல்லவை செய்ததை விட தீது. என்ன சுருக்கமாக சொன்னால் என்ன? புறம் பேசுவதை விட அறத்தை செய்யாமல் அதற்கு எதிராக செய்கிற செயலை விட தீது. புரியுது இல்லையா அது? அடுத்து பாருங்க, புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின், புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் பிரித்து படிக்கணும். அப்போ புறங்கூறி அதாவது புறம் பேசி, இல்லாதது பொல்லாததை பேசி உயிர் வாழ்கிறதை விட என்ன பண்ணிடலாம்? செத்துடலாம். அதை விட மோசமாக திட்ட முடியாது நம்மளை. வள்ளுவர் எப்படி திட்டுறாரு பாருங்க. ஒருத்தன் புறம் பேசி வாழ்கிறதை விட அவன் என்ன பண்ணிடலாம்? செத்துடலாம். அப்படி செத்தா கூட அறம் கூறும் ஆக்கம் தரும். அறம் கூறும் ஆக்கம் தரும். புறம் கூறித்தான் ஒருத்தன் உயிர் வாழணும் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு அவன் என்ன செஞ்சிடலாம்? செத்துடலாம். செத்துட்டு அறம் கூறும் ஆக்கம் தரக்கூடிய ஒரு வரலாற்றுலையாவது இடம்பெறலாம். சரியா?
புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல். புறங்கூறி வாழ்கிறதை விட செத்துடலாம், அப்படி செத்துட்டு வரலாற்றில் ஒரு ஆக்கம் தரக்கூடிய ஒரு செயலாக நீடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். அப்போ திருக்குறள் படித்து பாருங்கள். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும், அறம் கூறும் ஆக்கம் தரும் அப்படிங்கிறது தான் அந்த குறள். அடுத்து பாருங்க, கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க. சொல்லற்க, சொல்லற்கன்னா சொல்லாமல் இருக்க. அப்போ கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க, கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க, முன்னின்று பின்னோக்கா சொல், முன்னின்று பின்னோக்கா சொல். அப்போ என்ன? கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க, கண்ணின்று கண்ணறச் சொல்லினும்னு முடிச்சிடணும். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும், நேருக்கு நேராக எதாக இருந்தாலும் பேசிடலாம், நேருக்கு நேராக எதாக இருந்தாலும் பேசிடணும். சொல்லற்க, சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது? பி முன்னின்று பின்னோக்கா சொல், முன்னின்று பின்னோக்கா சொல். அவரை முன்னே அங்கிட்டு விட்டுட்டு நம்ம முன்னாடி நின்றுட்டு அவரை பின்னாடி விட்டுட்டு முன்னின்று பின்னோக்கா சொல். அவர் இல்லாத இடத்துல அர்த்தம். அந்த இடத்துல அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பேசுறது, அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பேசுறது இருக்கக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. சரியா? ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன செஞ்சிடலாம்? கண்ணின்று கண்ணறச் சொல்லினும். ஒருத்தரை நேருக்கு நேராக பேசிவிடலாம், அதை விட்டுவிட்டு எதை செய்யக்கூடாது? அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி ஒன்று சொல்லக்கூடாது அப்படிங்கிறதா. கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க, கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க, முன்னின்று பின்னோக்கா சொல். இதுதான் அந்த குறள். அடுத்து பாருங்க, அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். இதையும் இப்படி தான் படிக்கணும். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, அண்மைனா இல்லை. அப்ப அறம் சொல்லக்கூடியவன் இவன் இல்லை, இவன் அறத்தை பின்பற்றி அறத்தின்படி நடக்கக்கூடியவன் இல்லை என்பது எதை வச்சு தெரியும் அப்படின்னா, புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். இவன் புறம்பேசி திரிவதால் இவன் அறத்தின்படி வாழாத ஒருவன் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ அறத்தின்படி வாழாதவன் அப்படிங்கிறது எதை வச்சு தெரியும்? புறஞ்சொல்லும் புன்மையான் காணப்படும். புறம்பேசி திரிவதை வைத்து இவர் அறத்தின்படி வாழாதவர் என்ற உண்மை நமக்கு தெரிய வரும். இது புரியுது இல்லையா? சரி, அடுத்த குறளுக்கு வாங்க.
பிறன்பலி கூறுவான் தன்பலியுள்ளும், பிறன்பலி கூறுவான் தன்பலியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். திறந்தெறிந்து கூறப்படும். குறளை நல்லா படிச்சுக்கணும். பிறன்பலி கூறுவான் தன்பலியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். அது என்ன பிறன்பலி கூறுவான்? பிறன்பலி கூறுவான்னா பிறருடைய குற்றத்தை. இப்போ நாம் இருக்கோம், நான் இருக்கேன், நான் வந்து என்னை பற்றி எதுவும் சொல்லலை, யாரோ ஒருத்தரை பற்றி அவர் அவர் இப்படிப்பட்ட குற்றம் செய்கிறவர், அவர் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் வந்து பிறன்பலி கூறுவான். பிறருடைய குற்றத்தை மட்டும் கூறுபவன், அதான் பிறன்பலி கூறுவான். அப்படி கூறினா தன்பலியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். ஒன்றும் இல்லை, நான் அடுத்தவனுடைய குறையை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா ஒரு இடத்துல என்னுடைய குறையை யாரோ ஒருத்தன் அதுலேயும் மிகச்சிறந்த குறையை தேர்ந்தெடுத்து சொல்லுவாங்கிறதான் இதன் பொருள். அப்போ பிறருடைய பழியை கூறக்கூடியவனது பழியில் தேர்ந்தெடுத்து திறனான ஒரு பழியை மற்றொருவர் கூறுவர். பிறன்பலி கூறுவான் தன்பலியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். சரியா? இதுதான். அப்போ இது புரியுதான் பாருங்க. பிறருடைய குற்றத்தை நாம் கண்டு சொல்வோமானால் தன்னுடைய குற்றத்தில் சிறந்த ஒன்றை மாற்றார் கூறுவர். அவ்வளோதானே? சரியா? தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் நமக்குள்ளே தான். இதான் இந்த கிராமத்து நல்லதும் கெட்டதும் நம்மளால தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர், பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர், தகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இங்க பாருங்க, பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர், தகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். ஒன்றும் இல்லை, பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர். யார் அது பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர்? இங்கேருந்து ஆரம்பிக்கணும் நீங்கள். தகச்சொல்லி, தகச்சொல்லினா தக்கதை சொல்லி, இனிமையான சொற்களை சொல்லி, தக்க சொல்லை சொல்லி ஒருவரோடு நட்பு கொள்ள தெரியாதவர், ஒருவரோடு நல்ல சொற்களை சொல்லி அவரோடு நட்பு கொள்ள தெரியாதவர் பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர். என்ன செய்ய வச்சுருவாங்க? நட்பு நட்பாக இருக்கக்கூடியவர்களை இழந்து விடுவர். அதாவது பிரிஞ்சிருவா பிரிஞ்சிருவார் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஒருத்தர்கிட்ட நல்லா இனிமையாக பேசி அவரோட நண்பராக இருக்க தெரியாதவங்க சொல்ல சொல்லாத சொற்களை சொல்லி புறம் சொல்லி அவரிடமிருந்து பிரிய நேரிடும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர். பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் அப்படின்னா இங்கே பாருங்கள், நட்பை பிரிப்பர். கேளீர்னா உறவினர், கேளீர்னா உறவினர். அந்த உறவை பிரிச்சிருவாங்க. யார்? பகச்சொல்லி. பகச்சொல்லினா சொல்லாத சொற்களை சொல்லி, பகையான சொற்களை சொல்லி அப்படின்னு பொருள் வச்சுக்கலாம். சொல்லக்கூடாத சொற்களை சொல்லி உறவினரை அல்லது நண்பர்களை பிரிப்பர். சரியா? அப்படி பிரிக்கிறவர் எது தெரியாதவங்க?
தக்க சொல்லை சொல்லி, சொல்ல வேண்டிய இனிமையான சொல்லை சொல்லி அவருடன் நட்பாக இருக்க தெரியாதவர் சொல்லாத சொற்களை சொல்லி, சொல்லக்கூடாத சொற்களை சொல்லி அவரை எதிரியாக்கிடுவாங்க. இதுதான் சரியா? அப்போ பாருங்க, பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் தகச்சொல்லி நட்பா நட்பாடல் நட்பாடல் தேற்றாதவர். தேற்றாதவர்னா தெரியாதவர், நட்பாடல்னா நட்பு கொள்ள தெரியாதவர். சொல்ல வேண்டிய சொல்லை சொல்லி நட்பு கொள்ள தெரியாதவர் கடுஞ்சொற்களை சொல்லி இருக்கிற நட்பையும் என்ன பண்ணிடுவாங்க, பிரிச்சிருவாங்க அப்படின்னு அவங்க வச்சுக்கிட்டா போதும். இங்கே பாருங்க, துண்ணியார் குற்றமும் தூற்றும், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னை கொள் ஏதிலார் மாட்டு. இது வந்து ஒரு கேள்வி மாதிரி கேட்குறார். துண்ணியார் குற்றமும் தூற்றும், துண்ணியார் குற்றம்னா நெருங்கிய, துண்ணி துண்ணியார் குற்றமும் தூற்றும், நெருங்கிய நட்பாக இருக்கக்கூடியவரை கூட புறம் சொல்லி தூற்றுபவர் நட்பு இல்லாத மற்றவரை ஏன் தூற்ற மாட்டார்கள் அப்படின்னு கேள்வியாக தான் கேட்குறார். ஏன் தூற்ற மாட்டார்கள்? எனக்கே இப்படின்னா எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி தான். ஏண்டா இத்தனை வருஷமாக நான் உன்கிட்டே திரியிறேனே, என்னையே நீ இப்படி போய் சொல்லியிருக்கியே, அப்போ உனக்கிட்ட டச்சே இல்லாதவன் அடுத்த வீட்டுக்காரன் அவனை என்னென்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான். அதாவது துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எண்ணியார் கொள் ஏதிலார் மாட்டு. நெருங்கி இருக்கக்கூடிய நண்பனையே புறங்கூறும் ஒருவன், சரியா, உறவு இல்லாத ஒருத்தனை ஏன் புறங்கூற மாட்டான் அப்படிங்கிறதோட முடிக்கிறார் அதை. அடுத்து பாருங்க, அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம். அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம். வையம்னா தெரியும், இந்த உலகம், பூமி அப்படின்னு சொல்லிக்கலாம், நிலம் அப்படின்னு சொல்லலாம். அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம். வையம்னா இந்த உலகம், இந்த பூமி என்ன செய்து அறத்திற்காக ஆற்று பொறுத்து கொள்ளுது. அறத்திற்காக, அறத்திற் அறத்தின் காரணமாக பொறுத்து கொள்ளுது. யாரை? புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. புன்சொல் உரைப்பான்னா புறங்கூறக்கூடியவனுடைய அந்த குற்றத்தை, ஒருத்தன் புறங்கூறிக்கிட்டே இருக்கான், பொறைனா குற்றம், புறங்கூறுதல் அப்படிங்கிற குற்றத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கான், இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பூமி, இந்த வையம், இந்த உலகம் மன்னிச்சு அவனுடைய உடலையும் இது தாங்கிக்கிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இங்கே பாருங்க, அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம், அறத்தை நோக்கி தாங்கிக்கிட்டு இருக்கு. எது? இந்த வையம். யாருடைய உடலை தாங்கிக்கிருக்கு? புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அவனையும் அல்லது அவன் உடலை எப்படி வேணும் பொருள் எடுத்துக்கிறங்க, அந்த புறம் பேசுபவனையும் இந்த பூமி அறத்தின் காரணமாக தாங்கிக்கிட்டு இருக்கு. புரியுதுல? இது புறம் பேசுபவனையும் இப்படி சொல்லலாம், புறம் பேசுபவனை கூட இந்த வையகம் அறத்தை நோக்கி தாங்கி கொண்டிருக்கிறது, பொறுமையாக தாங்கிக்கிட்டு இருக்கு, மன்னிச்சு ஏற்றுக்கிருச்சு அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்க, ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. மண்ணும் உயிர்க்கு.
இங்கே பாருங்க, ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம். ஏதிலார்னா என்ன? ஏதிலார்னா யாரு? அயலவர், அடுத்தவர். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. ஒன்றும் இல்லை, அடுத்தவருடைய குற்றத்தை பற்றி நாம் பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்மளுக்கிட்ட ஏதாவது குற்றம் இருக்கா, நம்மளுடைய குற்றம் என்ன அப்படின்னு உணர்ந்துட்டாங்கன்னா அதுதான் அது. அப்படி உணர்ந்துட்டாங்கன்னா எந்த தீதுமே இல்லை. யாருக்கு இல்லை? இந்த மண்ணில் உள்ள எல்லா உயிர்களுக்குமே இல்லை. இங்க பாருங்க, ஏதிலார் குற்றம் போல் தாம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. சொல்லி சொல்லி பார்த்தா வந்துடும். அதிலே தான் பொருள் இருக்குது. நம்ம புரியணுங்கிறதுக்காண்டி இப்படி விரிவாக சொல்லிக்கிருக்கோம். அவ்வளோ விரிவாக சொல்லணும்னு அவசியமும் இல்லை. நமக்கு திருக்குறள் மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா வந்துடும். வேறு வேறு வார்த்தையிலே வந்தால் கூட பொருள் அதுதான். இப்போ வையத்துக்கு வந்து உலகங்கிறோம், நிலங்கிறோம், எல்லாம் ஒன்று தான். ஆனால் என்ன கான்செப்டோ அது வந்துடும் நமக்கு. இப்போ இங்கே பாருங்கள், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. பிறருடைய குற்றத்தை காணும் முன்பாக தன் குற்றத்தை கண்டு கொண்டோமேயானால் உலகத்தில் உள்ள எந்த உயிருக்கும் தீங்கு இல்லை. இவ்வளோதான், ரொம்ப எளிமையாக போயிடும். ஏதிலார் குற்றம் போல் தாம் குற்றம் காண்கிற்பின், அடுத்தவருடைய குற்றத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி தன்னுடைய குற்றத்தை நாம் உணர்ந்து கொண்டோமானால் இந்த மண்ணில் உள்ள உயிர்களுக்கு எந்த தீங்குமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரியா? அப்படியே பாருங்கள், குறளை மட்டும் வேகமாக வாசிச்சுக்கிட்டே வருவோமா? மனப்பாடம் ஆகணும், வேறு வழி இல்லை. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. அறனழியி அல்லவை செய்தலின் தீதே புறன் அழியி பொய்த்து நகை. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். பிறன்பழி கூறுவான் தன்பழியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். பாருங்க, திறந்தெறிந்து அடுத்தவன் குற்றத்தை நம்ம சொல்லிக்கிறதா நம்ம குற்றம் ஐம்பது குற்றம் இருக்கும். அதில் எது திறனான குற்றம், பெரிய குற்றமோ அதை எடுத்து அடுத்தவன் சொல்ல ஆரம்பிச்சிருவானா. அதுதான் இது. பிறன்பழி கூறுவான் தன்பழியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் தகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொள் ஏதிலார் மாட்டு. அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஏதிலார் குற்றம்போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. இது வந்து நம்ம திரும்ப திரும்ப படித்து ஒரு இரநூறு குறள்ங்கிறப்ப நமக்கு மலைப்பாக இருக்கும். ஆனால் மொத்த குறள் எத்தனை?
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள். அவ்வளவையும் நம்மளை படிக்க சொல்லலை, சரியா? அதே மாதிரி tnpscயில் இரநூறுக்கு இரநூறு கொஷின் அடித்தா தான் வேலைன்னு சொல்லலை. அப்படி சொல்லியிருக்காங்களா எங்கேயாவது? உலகத்தில் உள்ள மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பத்து புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அந்தந்த நாட்டிலையும். அந்த பத்தில் எது பெஸ்ட்டு, பத்துலேயும் எது பெஸ்ட்டு அப்படின்னு ஒரு புத்தகத்தை எல்லா நாட்டு அறிஞர்களும் உட்கார்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த முதல் புத்தகமாக வர்றது எது? திருக்குறள். ஆனாலும் நம்ம என்ன ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு திருக்குறள் புத்தகம் வாங்க மாட்டேங்கிறோம், சரியா? அப்புறம் எப்படி படிப்போம்னா, நான் யூடியூப்பில் படிப்போம் சார் அப்படிங்கிறிய. யூடியூப்பில் எப்படி வேணாலும் படிக்கலாம். நான் சொன்னதை தான் உங்களுக்கு மைண்டில் ஏறும். இப்போ இது சொன்னதே ஏறும். ஆனால் நீங்களே புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு புது செய்தி கூட இதில் கிடைக்கும், சரியா? ஆமாம், நம்ம எப்படியெல்லாம் ஆய்வு பண்ணுறோமோ அந்தளவுக்கு அதில் செய்தி இருந்துக்கிட்டே இருக்கும். படிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதையும் தான் அந்த இதில் குறிப்பில் போட்டுருவோம். நீங்கள் அதையும் பாருங்கள். பார்த்துட்டு புத்தகத்தையும் அப்படி எடுத்து வாசிக்கணும். இது புத்தகத்தில் ஏதோ ஒரு சிக்ஸ்த்துலேருந்து ப்ளஸ் டூ வச்சு தேடினீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில் இந்த அதிகாரம் இருக்கும். அப்படி தேடுறதுக்கு பதிலாக தான் நான் என்ன சொல்லிட்டேன், ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சிடணும், சரியா? நமக்கு வேணும் திருக்குறள் புத்தகம். ஒவ்வொரு வீட்டிலையும் இருந்தால் எடுத்து தேடி படிக்க ஈஸியாக இருக்கும். சரி, அடுத்து இந்த வர்ற வாரத்தில் தேர்வு நடத்துவோம் இல்லையா, அதில் இந்த குறளையும் இந்த அதிகாரத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்தலாமா? சேர்த்தலாம். நீங்கள் அதுக்கு படிக்கணும். ம் மீண்டும் இன்னொரு அதிகாரத்தில் திருக்குறள் வகுப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.